இந்த வீடியோவில் பல எதிர்பார்ப்புகளுக்கு பிறகு வெளியாகிற பொன்னியின் செல்வன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளோ நாள் கழித்து மணிரத்னம் அவர்கள் வந்து இவ்வளோ ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக எடுக்க முயற்சி இந்த படம் வந்து எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கா? இந்த புக்கு படித்தவங்களுக்கு அந்த புக்கில் படித்த அதே ஃபீல் அந்த படம் கொடுத்துருக்கா? இல்லைனா அந்த புக்கு படிக்காதவங்களுக்கு இந்த படத்தை பார்த்தோன்னே பொன்னியின் செல்வன் கதை வந்து புரிஞ்சுதா, அதெல்லாம் கரெக்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சாங்கிறதா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Welcome to Manik Talks. அமரர் கல்கி அவர்கள் எழுதின பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற ஒரு வரலாற்று புனைவு நாவலை தழுவி தான் அந்த கதை எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த கதையை தாண்டி இந்த கதை எடுக்கப்பட்டதுக்கே ஒரு கதை இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷமாக தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, பாரதி ராஜா அவர்கள் காலத்திலிருந்து, கமல் அவர்கள், மணிரத்னம் அவர்களே பலமுறை முயற்சித்தும் கூட இந்த ப்ராஜெக்ட் வந்து கை கூடாமல் போய் லாஸ்ட் டைமில் வந்து ட்ராப் ஆனதெல்லாம் இருக்குது. இப்படி ட்ராப் ஆன ப்ராஜெக்டை ஒரு வழியாக எப்படியோ கேஸ்டிங் க்ரூ எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி ஒரு வழியாக அந்த படத்தை வந்து அனௌன்ஸ் எடுத்து முடிச்சு இப்போ ரிலீஸும் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ரிலீஸ் ஆன படம் வந்து பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இந்த கேரக்டர்லாம் இவ்வளோ நாள் வந்து நான் ஒரு புக்கில் படிக்கும்போதே ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட அவ்வளோ சூப்பராக கல்கி எழுதியிருப்பாரு. அதை படிக்கும்போது அப்படியே அந்த சோழ தேசத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போய் இமேஜினரி வேர்ல்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருப்பாரு. அதை அப்படியே விஷுவலாக நான் பார்க்க போகிறேன், பெரிய ஸ்க்ரீனில் இத்தனை நடிகர்களோட பார்க்க போகிறேன் அப்படிங்கும்போது ரொம்ப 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 எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த டீசர், ட்ரைலர், அந்த கேஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நடிகர்லாம் நல்லா சரி செட் ஆவாங்களா, இந்த நடிகர்லாம் நல்லா நடிப்பாங்களா, இந்த கதை இந்த சீன்லாம் எப்படி வரப்போகுது, நமக்கு பிடிச்ச அந்த கேரக்டர் ஸ்க்ரீனில் எப்படி வரப்போகுதுன்னு எல்லாம் ஆவலோட போய் தேட்டருக்குள்ளே போய் பார்த்தோம். பொன்னியின் செல்வனோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏறக்குறைய பத்தாம் நூற்றாண்டில் சோழர்கள் காலகட்டத்தில் சுந்தர சோழர் அப்படின்னு ஒரு மன்னர் வந்து சோழ தேசத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அப்போதைக்கு வானத்தில் வந்து ஒரு வால் விண்மீன் தோன்றுறது, எரி நட்சத்திரம் மாதிரி. அதனால அங்கே இருக்க ஜோதிடர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சோழ நாட்டில் வந்து இந்த மாதிரி யாரோ ஒரு உயிரோட உயிர் வந்து போக போகுது, சோழ ராஜாவில் சோழ ராஜாவோட பையன்களுக்கு யாருக்கோ உயிர் போக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுந்தர சோழருக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆதித்த கரிகாலன், அதுக்கப்புறம் குந்தவை பிராட்டியார், அதுக்கப்புறம் அருள்மொழிவர்மன் அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் சுந்தர சோழர் சேர்த்து நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்க உயிருக்கு வந்து ஆபத்து, யாரோ ஒருத்தவங்க இறக்க போறாங்க அப்படின்னு பரவலாக வந்து ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருக்கு. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது சுந்தர சோழர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறதுனால அவருக்கு அடுத்த வந்து ஆதித்த கரிகாலன் அவரோட முதல் மகன் தான் வந்து பட்டாபிஷேகத்துக்கு உரியவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பேச்சு இருக்கிற போது அந்த டைம் பார்த்து அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பழுவேட்டரையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சோழ குலத்துக்கு ரொம்ப நெருக்கமான சிற்றரசர்கள்லாம் சேர்ந்து வேற ஒருத்தரை வந்து வந்து ராஜாவாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் பாண்டியர்கள்லாம் வந்து சோழர்கள் வந்து வஞ்சம் தீர்க்கிறதுக்காக பாண்டிய நாட்டு ஆபத்து உதவிகளும் சோழ நாட்டுக்குள்ள ஊடுருவி அவங்களை கொல்லணும்னு முயற்சித்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சிக்கலான சூழலில் தான் வந்து ஆதித்த கரிகாலன் வந்து வந்தியத்தேவனை வந்து இங்கேருந்து தஞ்சாவூருக்கு இதெல்லாம் வந்து என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி உளவு பார்த்துட்டு வரதுக்காக அனுப்புவார். ஸோ இந்த விஷயம்லாம் நடந்து இது எப்படி என்ன ஆக போகுது, யார் சாக போகிறா, யார் என்ன அடுத்து ராஜாவாக போகிறா, யார் பட்டாபிஷேகத்துக்கு உரியவங்க, என்ன நடக்க போகுதுங்கிறதா வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட வந்தியத்தேவனோட பாதையிலே வந்து அந்த பயணத்திலே வந்து கல்கி நமக்கு வந்து சூப்பராக வந்து நாவலில் கொடுத்துருப்பாரு. அந்த நாவலை படிக்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப இமேஜினரி வேர்ல்டு அந்த சோழ தேசத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருப்பார்.
இதை முழுக்க முழுக்க அந்த படத்தில் கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இதை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு நாவல் அப்படியே படமாக அப்படியே காட்சி வடிவமாக திரைக்கதையில் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது அது ஸ்க்ரீன் பேலாம் மாற்றணும் அப்படிங்கும்போது அதை முழுக்க முழுக்க அப்படியெல்லாம் கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா அது ட்ராமா மாதிரியோ இல்லை ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியோ ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு அது விஷுவலாக எந்த அளவுக்கு ஆடியன்ஸுக்கு வந்து சுவாரஸ்யமாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தான் காட்ட முடியும். அப்படி இருக்கும்போது நிறையா காட்சி வந்து நம்ம நினச்ச மாதிரி இருக்காது, அந்த ஆர்டர் வைஸ் இருக்காது, இல்லை நிறைய காட்சி நம்ம பார்க்கவே முடியாது, அதை அப்படி முழுசாக நீக்கியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே தான் இந்த படத்துலையும் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு ரெண்டாயிரம் பக்கம் உள்ள ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நாவலை வந்து இந்த அளவுக்கு வந்து முழுக்க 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 அப்படியே படமாக்கணும்னா அது முடியாத விஷயம். அதுக்கு ஒரு மகாபாரதம் மாதிரியோ இல்லைனா ராமாயணம் மாதிரியோ முழுக்க முழுக்க ஒரு சீரீஸாக தான் எடுக்கணும். ஒரு பத்து பார்ட்டு இருபது பார்ட்டு அப்படி எடுத்தால் தான் முழுக்க எல்லாத்தையும் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒரு பத்து மணி நேரம் படம் இருபது மணி நேரம் படமாக எடுத்தால் மட்டும்தான் அந்த மாதிரி முழுக்க கொடுக்க முடியும். அப்படி முடியாதுங்கிறதுனால தான் ரெண்டு பார்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் இல்லை ஒரு அஞ்சரை மணி நேரம் படமாக சுருக்கி ரெண்டு பார்ட்டாக கொடுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஸ்டார்டிங்கில் கமல் அவர்களோட வாய்ஸ் ஓவரில் ஒரு ஒன்லைன் ஸ்டோரியை வந்து ஷார்ட்டாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக அடுத்தடுத்த கேரக்டரை இன்ட்ரோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆதித்த கரிகாலன், வந்தியத்தேவன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குந்தவை பிராட்டியார், நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வர கேரக்டர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மணிரத்னம் அவர்களோட ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்பவே ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கும் மற்ற படங்களில். ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது ஹரிசாரோட படத்தை விட அடுத்தடுத்து அடுத்தடுத்து சீன்ஸ் போயிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நீங்கள் ஒரு கீழே ஒரு பாப்கார்னை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்பா குனிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே அடுத்து நிமிந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சீன் மாறிடும். அந்த அளவுக்கு அடுத்தடுத்த கேரக்டர் வந்து கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வர அளவுக்கு அடுத்தடுத்த சீன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அப்படி மாறுறதுனால தான் படம் எங்கேயுமே லேக் ஆகாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்குது. இல்லைனா படம் ரொம்பவே லேக் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எல்லா கேரக்டரையுமே ஸ்க்ரீன் ஸ்பேஸாக அவங்கவுங்களுக்கு தேவையானதை மட்டுமே கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வந்தியத்தேவனோட பாதையில தான் அந்த கதை ஃபுல்லாகவே ஆரம்பிக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் காட்டுறப்ப அப்படி காட்டாமல் விக்ரம் அவரோட இன்ட்ரோலேருந்து இதை காட்டுறாங்க. அந்த மாதிரி அடுத்தடுத்த கேரக்டர் இன்ட்ரோ பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயத்தை வந்து இதுக்காக மாற்றிருக்காங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மொத மொதல் வந்து வந்தியத்தேவன் அவர்கள் வந்து குந்தவை அவர்களை வந்து சந்திச்சு போகும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா குடந்தை ஜோதிடர் வீட்லையும் இல்லைனா அரசாற்றங்கரையிலையும் ரெண்டு இடத்துல சந்திச்சிருப்பாங்க. ஆனால் இதில் எப்படி காட்டுறாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட சந்திப்பே ஒரே ஒரு இடத்துல தான் வருது. அதுவும் வந்து பழையாறையில தான் சந்திக்கிற மாதிரி வருது. அந்த மாதிரி எல்லா சீன்ஸுமே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. கோடிக்கரையில தான் பூங்குழலியும் வந்தியத்தேவனும் சந்திக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து எடுத்த உடனே அவங்க வந்து இலங்கைக்கு நோக்கி பயணம் பட்டு போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ரொம்ப சுருக்கியிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் வந்து வந்து அருள்மொழிவர்மனோட இன்ட்ரோ சீன்ஸ் எல்லாமே வரும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து குதிரைகள், சோழ தேசம் இதெல்லாம் வந்து நல்லா காட்டியிருக்காங்க. தஞ்சாவூர், அடுத்து வந்து கடம்பூர், இந்த மாதிரி இல எல்லாத்தையும் காட்டினது மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து அப்படியே இலங்கையை முழுக்க முழுக்க காட்டியிருக்காங்க. அந்த இலங்கை நாகத்தீவு, பூதத்தீவு, அதே மாதிரி அந்த கப்பர் படைத்தளம் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ சரி எல்லாம் ஓகே, இவ்வளோத்துக்கு ட்ரீம் ப்ராஜெக்டாக இவ்வளோ பேசப்பட்ட ஒரு படத்தை மணிரத்னம் அவர்கள் வந்து கண்டிப்பாக கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்காரா, இந்த படம் வந்து ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரோட பெஸ்ட்டை கொடுத்து அவ்வளோ உழைச்சி கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரு, டெலிவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பட் வந்து முழுக்க முழுக்க எல்லாரையும் இந்த படம் சாட்டிஸ்ஃபையே பண்ணாது. ஏன்னா நான் சொல்கிறது அதே தான், ஒரு புக்கை நீங்கள் படிச்சுட்டு போய் நான் நினச்ச சீன்ஸ்லாம் இதில் இல்லையே, நான் நினச்ச கேரக்டர் இவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இல்லையே, எனக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் படத்தில் வரவே இல்லையே அப்படிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து ஏமாற்றம் தான் நிலவும். நீங்கள் முழுக்க முழுக்க அதான் தள்ளி வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த கதை வந்து ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி மற்ற சினிமா பாகுபலி மாதிரி இல்லையே, கேஜிஎஃப் மாதிரி இல்லையே, ட்ரிபிள் ஆர் மாதிரி இல்லையே, அது மாதிரி இல்லையே, இது மாதிரி இல்லையேன்னு கம்பேர் பண்ணுறதுல இதில் வந்து வேலையே கிடையாது. ஏன்னா வந்து பொன்னியின் செல்வன் அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று புனைவு கதை.
ஏன்னா பாகுபலியாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு படமாக இருக்கட்டும், அது எல்லாமே முழுக்க முழுக்க அந்த டேரக்டரோட அந்த ரைட்டரோட கற்பனை கதை. அந்த கற்பனை கதைக்கு என்ன வரி வடிவம் கொடுக்குறோமோ, என்ன வந்து கேரக்டருக்கு அந்த கொடுக்குறோமோ முக்கியத்துவம், அது எல்லாமே வந்து நமக்கு ஏற்ற மாதிரி எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். ஆனால் பொன்னியின் செல்வன் அப்படி கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு மாற்ற முடியாது. ஏன்னா பொன்னியின் செல்வன்கிறது ஒரு வரலாற்றில் நடந்த நிகழ்ச்சியை வச்சு கல்கி அவர்கள் எழுதின புனைவு கதை, பாதி ரியல் பாதி வந்து ஃபிக்ஷன் கற்பனை அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அதில் ஆதித்த கரிகாலனோட கேரக்டர் என்னவோ அதை தான் நம்ம காட்ட முடியும், வந்தியத்தேவன் கேரக்டர் என்னவோ அதை தான் நம்ம காட்ட முடியும் முடிஞ்ச அளவுக்கு. அதை விட்டுட்டு வந்தியத்தேவன் வந்து ராஜாவாகவும் இல்லைனா அருள்மொழிவர்மனை வந்து வந்து வேற ஏதாவது ஒரு கேரக்டராகவும் நம்ம காட்டவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இல்லைனா அது வந்து படத்தை வந்து ரொம்பவே கதையை விட்டே வெளில கொண்டு போயிடும். அதுக்கு வந்து நம்ம கற்பனையே அவங்கள வச்சு வேற ஏதோ ஒரு படம் எடுத்துகிட்டு போயிடலாம். முழுக்க முழுக்க ஒரு வரலாற்று நாவலை வந்து படமாக எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய சவாலும் இருக்குது, சிக்கலும் இருக்குது. அந்த சவால் சிக்கலை எல்லாம் தீர்த்து தான் மணிரத்னம் அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இதில் வந்து ஆறு பாடல்கள் இருக்குது. ஆறு பாடல்கள் வந்து ஒரு பாட்டு வந்து இதில் பிளேஸ் ஆகவே இல்லை, அதோட பிஜிஎம் மட்டும் தான் வருது. மற்றபடி மற்ற எல்லா பாட்டுமே தேவையான அளவுக்கு தேவையான இடத்துல அதோட டியூரேஷன்லாம் ரொம்ப ரொம்ப சுருக்கியிருக்காங்க. ஏன்னா கதைக்கு வந்து அதோட கதையோட வேகத்தை வந்து பல பாடல்கள்லாம் குறைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலே பாடல்கள் தெளிவாகவே கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பாடல்களும் அதே மாதிரி எந்த ஒரு என்னென்ன சீன்ஸ்க்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத ஏஆர் ரஹ்மான் அவர்கள் சூப்பராகவே போட்டிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் என்னென்ன பிஜிஎம் அப்படியே வந்து த்ரிஷா குந்தவையாக இருக்கட்டும், இல்லைனா வந்து வந்தியத்தேவன் கார்த்தியா இருக்கட்டும், இல்லைனா வந்து நந்தினியா இருக்கட்டும், இல்லைனா ஆதித்த கரிகாலன் விக்ரமா இருக்கட்டும், இந்த மாதிரி யாருக்காக இருந்தாலும் எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிஜிஎம் தேவை, என்னென்ன பேக்ரவுண்ட் ஸ்கோர் தேவை, அது தேவையான இடத்துல தேவையான இடத்துல ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட இன்ட்ரோல் பிளாக்கும் சரி, இந்த படத்தில் லாஸ்ட்டில் ஒரு ஷிப் ஃபைட் ஒன்று வரும், அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கும். இதெல்லாம் வந்து புக்கு படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதை வந்து படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி, அது அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு உண்மையாகவே அந்த கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சீன்ஸ் வந்து கேரண்டீட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த சீன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் அந்த ஷிப் ஃபைட்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது, ரொம்ப விறுவிறுப்பாக போகுது லாஸ்ட்டில் முடிச்சது. அது வந்து ஒரு பார்ட் டூக்கு வந்து ஒரு லீடாக கொடுக்குற மாதிரி நல்லா நல்லாவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி ஒரு வெறி பிடிச்ச ஒரு ஆக்ரோஷமான ஒரு கேரக்டரான ஆதித்தா கரிகாலன் கேரக்டராக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு ஜாலியான ஜோவியலான ஒரு ப்ளே பாய், இல்லைனா ஒரு ஸ்பை கேரக்டராக இருக்கிற ஒரு வந்தியத்தேவன் கேரக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு சட்டிலான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அரசனான ஜெயம் ரவி கேரக்டர் அருள்மொழிவர்மனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணுற ஒரு அழகாகவும் அறிவாகவும் இருக்கிற ஒரு த்ரிஷா குந்தவை கேரக்டராக இருக்கட்டும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஈவில்னஸோட ஒரு அழகு ப்ளஸ் வந்து ஒரு ஒரு மோக வலை எல்லாம் சேர்ந்து ஒரு எப்படி வந்து கல்கி அவர் இமேஜின் பண்ணியிருப்போம் அந்த அளவுக்கு உள்ள ஒரு மெயினான கேரக்டர் நந்தினி கேரக்டர், அந்த கேரக்டராக இருக்கட்டும், இல்லை பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர், பெரிய பழுவேட்டரையர், எல்லா கேரக்டருமே அவங்கவுங்க அவ சிறப்பாக அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். சரி, இவ்வளோ வரைக்கும் இந்த படத்தில் மைனஸே இல்லையா அப்படின்னு சொன்னீங்கன்னா மைனஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வந்து இந்த படத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படம் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து போகிறதுனாலே இந்த படத்தில் நிறைய கேரக்டர் வரவே இல்லை, நீக்கியிருக்காங்க, நிறைய காட்சிகள் வரவே இல்லை. இன்னும் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பூங்குழலி கேரக்டர்லாம் வந்து ரொம்ப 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 பிடிச்ச கேரக்டர், ஒரு துடுக்கான பெண், எல்லாருக்குமே அது பூங்குழலின்னு தனி ஃபேன்ஸே இருப்பாங்க. ஆனால் அந்த கேரக்டர் வந்து ரொம்பவே அதுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஸ்கோப் ரொம்பவே கம்மி. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ்லாம் வர மாதிரி இருக்குது. அதுலேயும் பெருசாக டயலாக்ஸ் எதுவுமே வசனமெல்லாம் கொடுக்கப்படலை. அப்படி இருக்கிறதுனால அதுவே ஒரு ஏமாற்றமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து அடுத்தடுத்து போகிறதுனாலே யாராலையுமே இதை வந்து படிக்காதவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஃபாலோ பண்ண முடியல. அவ்வளோ உத்து பார்த்தா மட்டும்தான் அந்த கேரக்டர் எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியும். அதனால கேரக்டர் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அந்த கேரக்டர் தெரியாதவங்களுக்கு அந்த அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணி அந்த மனசில் வந்து அந்த கேரக்டர் நிற்கும் அப்படின்னு கன்ஃபார்ம் சொல்லிட முடியாது.
இருந்தாலும் வேறு வழியும் கிடையாது. ஏன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே இது எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் வேறு வழி கிடையாது. அந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே அதை கொடுக்கறதுக்கு அவங்க பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி பெஸ்ட்டாகவே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மணிரத்னம் அவர்கள் சொன்னதாக தான், இதோட அன்கட் வெர்ஷன் ஏதாவது வெளியாகுமா அப்படின்னு கேட்டப்ப அன்கட் வெர்ஷன் படிக்கணும்னா நீங்கள் புக்கு தான் படிக்கணும், நாங்கள் எல்லாத்தையுமே ஷூட் பண்ணது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து இப்போ டெலிவர் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து புக்கு படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி புக்கு படிக்கிற ஃபீலை வந்து கண்டிப்பாக படம் கொடுக்காது. நீங்கள் வந்து புக்கில் படித்த அந்த கேரக்டர்லாம் ஸ்க்ரீனில் போய் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த படத்தை போய் ஒரு நல்ல தேட்டரில் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இதோட பார்ட் டூவில் தான் அடுத்தடுத்த கேரக்டருக்கு அடுத்து ஆதித்த கரிகாலன், மணிமேகலை, நந்தினி, அடுத்து இன்னும் வந்து லீடோட இப்போ வந்து இன்ட்ரோ பண்ணது இல்லாமல் அவங்களோட கேரக்டர்ஸ் அதில் நடக்கிறதெல்லாம் இன்னும் சுவாரஸ்யமாக காட்டியிருப்பாங்க. அதை வந்து இன்னும் அந்த செகண்ட் பார்ட்டில் தான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் இருக்கும் வந்து கிளைமேக்ஸ்லலாம். அதை எப்படி மணிரத்னம் அவர்கள் வந்து ஹேண்டில் பண்ணி டெலிவரி பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்ட் டூவில் பார்க்கறதுக்கு நான் ரொம்பவே வந்து ஈகராக வெயிட் பண்ணிருக்கேன் எல்லாரும் மாதிரியும். ஸோ இந்த மாதிரி பொன்னியின் செல்வன் பற்றி அடி அதிக வீடியோஸை அடுத்தடுத்து.